ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி ஒரு வாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம் குருநாதரோட பேரருள்ள. இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி ஒரு வாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். 93வது வாரமாக. புக்கராஜனின் மந்திரியான மாதவ மந்திரி அவர்கள் குருநாதரை தரிசனம் பண்ணிட்டோ அவருடைய அளாவளாவிட்டோ அவர்கள் இருவரும் நதிக்கரை வரும் வரை நடைப்பயணமாக பேசிண்டே பயணம் பண்றா. குருவின் அன்றைய காலை அனுஷ்டானங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகி விட்டிருந்ததை உணர்ந்து விட்டிருந்த மாதவ மந்திரி வெகு வேகமாக தன்னுடைய தலைப்பாகை மேலங்கி இதையெல்லாம் கடைஞ்சுட்டு ஒரு மாலை தம் இடுப்பில் கட்டிண்டோ மணல்ல சாஷ்டாங்கமாக விழுந்து குருவந்தனம் பண்றார். அதை அங்கீகாரம் பண்றார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். அங்கீகாரம் பண்ணிட்டோ, மாதவரே, இந்த க்ஷணத்துல உங்கள் மனசுல தோன்றியுள்ள விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கிறார். மாதவர் பதில் கொடுக்கிறார் அதுக்கு உடனேயே, ஹே குரு, உடனே இந்த மந்திரி பதவியை துறந்துவிட்டு தங்களுக்கு அருகிலேயே இருந்து கொண்டு பணிவிடை செய்ய வேண்டும், இதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றார். அதற்கு ஆச்சாரியால் சொல்றா, ராஜசேவையை தொடர்ந்து செய்துண்டு வாருங்கோ, இப்போதைக்கு அது மிக அவசியமா இருக்கு. ஸ்ரீ விருபாட்சரின் அனுக்கிரகம் உங்களுக்கு எப்போதும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நதியில இறங்கிடுறார் ஆச்சாரியால். நீரில் நின்றவாறு தன்னுடைய வலது கரத்தை தூக்கி மௌனமா ஆசீர்வாதம் பண்றார். மாதவ மந்திரியும் கிளம்பிடுறார் அங்கிருந்து.
பின்னாளில் விஜயநகரம் அப்படிங்கிற மிகவும் பிரசித்தியான அந்த ராஜதானி அந்த சமயத்துல வித்யா நகரமா இருக்கு. அந்த வித்யா நகரத்திற்கு 9 வாயில்கள். அன்றைக்கு அந்த வடக்கு வாயில் அருகே நகர பிரமுகர்கள்லாம் குடியிருக்கா. நேரம் மாலை நேரம். அது மேற்கு திசையில் தூரத்தில் காணப்பட்ட மலைகளின் பின்னால் சூரிய பகவான் செக்கச்சவேல் அப்படின்னு ஒளியோட பிரகாசித்துருக்கான். அதே சமயத்துல கிழக்கு திசையில புதிதாக ஒரு சூரியன் உதயமாவது போல பளீரென்ற தன்னுடைய காஷாய உடை மிளிர தன்னுடைய சிஷ்ய பரிவாரங்களோட நடந்து வந்திருக்கார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். கோட்டை வாயிலில் இருந்து வெகு தூரம் வரை பாதையில் நீர் தெளிக்கப்பட்டு பாதையெல்லாம் குளிர்ச்சியா இருக்கு. அங்கங்கு வாழை மரங்கள் இலை தோரணங்கள்லாம் கட்டப்பட்டு கண்களுக்கு மிக குளிர்ச்சியா காணப்படுறது. நகரவாசல்ல மேல தாளங்கள்லாம் மென்மையா ஒலிச்சுருக்கு. நாதஸ்வர இன்னிசை சுஸ்வரமாக காற்றுல தவழ்ந்து வந்துருக்கு. வெண்மையான வஸ்திரங்களையும் உயர்ந்த ருத்ராட்ச மாலைகள், கௌரி சக்கரங்கள் ஆகியவற்றையும் அணிந்திருந்த பிராமணோத்தமர்கள்லாம் சுபமான வேத மந்திரங்கள்ல ஒரே குரல்ல ஓதிண்டு ஸ்ரீ வித்யாரண்யரை எதிர்கொண்டு விரைந்து அழைக்க கிளம்புறா. அவர்களின் தலைவராக இருந்த வைதிகர் தம்முடைய கரங்கள்ல தங்கமயமான குடத்துல பூர்ண கும்பத்தை ஏந்திண்டவாறே முன்னாடி வரார். அந்த உயர்ந்த வைதிக கோஷ்டியை முன்னால் அனுப்பிவிட்டு அதற்கு பின்னால் புக்க மகாராஜா தம் கரங்களையெல்லாம் கூப்பிண்டு தன்னோட மந்திரிகளோட வரார். சூரிய அஸ்தமனம் ஆவதற்காக காத்திருக்காமல் நூற்றுக்கணக்கான தீவர்த்திகள்லாம் முன்பாகவே ஏற்றப்பட்டு அவற்றை தங்கள் கைகள்ல பிடிச்சுண்டு ராஜசேவகர்கள்லாம் ரெண்டு புறமும் அணிவகுத்து நடந்துருக்கா. பட்டாடைகளை அணிந்திருந்த ராஜஸ்திரீகள்லாம் தங்களுடைய இடங்களிலேயே நின்னுண்டவாறு தங்கள் வணக்கத்தை தெரிவிக்கிறா. பூர்ண கும்பத்தை தம்முடைய கரங்களால் தொட்டு அங்கீகரித்துவிட்டு வைதிகர்களின் கோஷ்டி சற்று இடைவெளி கொடுத்தவுடன் தம் முன்னே வந்து வணங்கிய புக்கராஜனை நோக்கி ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் குச்சலம் விசாரிக்கிறார். அவர் பூர்வ பாஷி அல்லவா?
அவர் கேட்கிறார், ராஜன் சேமமா? ராஜ்யங்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கிறதா? பிரஜைகள் எல்லோரும் சந்தோஷமாகவும் திருப்தி உள்ளவர்களாகவும் மற்றும் பயமற்றவர்களாகவும் இருக்கிறார்களா? கஜானாவும் தானிய பண்டாரங்களும் குறைவில்லாமல் எப்போதும் நிறைந்திருக்கின்றனவா? அப்படியெல்லாம் குசலம் விசாரிக்கிறார். மனப்பூர்வமாக விசாரிக்கிறார் சுவாமிகள். புக்கராஜனும் பணிவோட பதில் சொல்றான். எங்களுடைய இரட்சகரே, குருக்களே, தங்களுடைய அனுக்கிரகத்தினால் எல்லா விதமான சம்பத்துக்களும் எந்த குறைவும் இல்லாமல் நிறைஞ்சு இருந்து கொண்டே இருக்கு. எங்கள் அருகில் இல்லாமல் வெகு தூரத்தில் தாங்கள் இருந்து கொண்டிருந்தது ஒன்றுதான் எங்களுடைய மனக்குறை. அதுவும் இன்று தங்களுடைய புனிதமான இந்த வருகையால் தீர்ந்துவிட்டது. தாங்கள் நகரத்திற்குள் வரவேண்டும். இன்று ஸ்ரீ விருப்பாட்சேஸ்வரருக்கும் ஸ்ரீ பம்பாம்பிகாவிற்கும் வசந்தோத்சவமும் ரதோத்சவமும் நடக்க ஏற்பாடுகள்லாம் செய்திருக்கோம். தங்களுடைய கரங்களால் அதை தொடங்கி வைக்கணும். தங்களுடைய முன்னிலையிலேயே அந்த உற்சவம் நடந்து பூர்த்தியாக வேண்டும். இனிமேல் தாங்கள் எங்களோடையே இருந்து கொண்டு எங்களுக்கு நல்ல வழி காட்ட வேண்டும் அப்படின்னு ரொம்பவும் உருக்கமா பிரார்த்தனை படிக்கிறான் புக்கராஜன். ஆச்சாரியால் சொல்றா, ஆகட்டும், நாம் ஸ்ரீ விருபாட்சேஸ்வரரின் தேவஸ்தானத்திற்கு நேராக இங்கிருந்தே சென்று விடலாம். அவரை தரிசிப்பதற்கும் நான் மிகவும் ஆவலோட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். இப்படி ஸ்ரீ வித்யாரண்யனுடைய வருகையும் ஈஸ்வரரின் வசந்தோத்சவமும் ஒன்று சேர அந்த நகரம் அப்படியே பொலிவோட காணப்படுறது. பல ஆண்டுகள் கழித்து நன்கு வளர்ந்துவிட்ட அந்த வித்யா நகரத்தின் அகன்ற வீதிகள்ல நடந்து ஸ்ரீ விருபாட்சேஸ்வரரின் ஆலயத்தை அடைந்த ஸ்ரீ வித்யாரண்யர் நகரத்தின் அழகையும் செல்வச் செழிப்பையும் எங்கும் கண்கூடாக காணப்பட்ட ஆஸ்திக பண்புகளையும் பார்த்ததினால் பரம திருப்தியை அடையறார் ஆச்சாரியால். வீதிகள்ல பன்னீர் கலந்த நீர் தெளிக்கப்பட்டு புழுதியெல்லாம் அடங்கி குளுமையான காற்று வீசின்றிருக்கு. ஜனங்களிடம் பண்பும் ஒழுக்கமும் நிறைஞ்சு காணப்படுறத அவரால் வெளிப்படையா அவருக்கு அது தெரியறது. கட்டுப்பாடும் ஒழுங்கும் மாட மாளிகைகள் நிறைந்திருந்த வீதிகளிலும் மத்தியத்தர ஜனங்களின் அழகிய சிறிய வீடுகள் இருந்த வீதிகளிலும் ஒரே ரீதியில்தான் உயர்ந்து காணப்படுறது.
ஸ்ரீ விரூபாட்சேஸ்வரரின் ஆலயத்தை சுத்தி அமைக்கப்பட்டிருந்த முக்கிய வீதிகள்ல ஆங்காங்கு பந்தல்கள்லாம் அமைக்கப்பட்டு வேத கோஷங்களும் பக்தி பாடல்களும் ஒலிக்க ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. எங்கும் சமஸ்கிருதம், கன்னடம், தெலுங்கு இந்த பாஷைகள்ல கீதங்கள்லாம் இனிமையான ராகங்கள்ல கேட்டுண்டே இருக்கு. ஆலயத்தை அடைந்த ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் சந்தியாஸ்நான அனுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சுண்டு ஸ்ரீ விரூபாட்சேஸ்வரரை தரிசனம் செஞ்சுக்கிறார். பின்னால் அழகான வெள்ளி ரதத்துல அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திகளையும் தரிசனம் பண்றார். அந்த வெள்ளி ரதம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மண்டபத்துல அந்த உற்சவத்தில் கலந்து கொள்வதற்காகவும் ஸ்ரீ வித்யாரண்யரை தரிசிப்பதற்காகவும் தங்கள் தங்கள் ஊர்களிலிருந்து பிரயாணம் செய்து வந்திருந்த சிற்றரசர்களும் ஊர் தலைவர்களும் குழுமி இருக்கார். தம்முடைய கைகள்ல தண்டத்தை ஏந்தி கொண்டு தம் சன்னியாசி சிஷ்யர்கள் உடன் வர ஸ்ரீ வித்யாரண்யர் அந்த ரதத்தில் ஏறி புஷ்பங்களாலும் உயர்ந்த ஆபரணங்களாலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ விரூபாட்சேஸ்வரரையும் ஸ்ரீ பம்பாம்பிகாவையும் நன்கு தரிசனம் பண்ணிட்டு மல்லிகை புஷ்பங்களால அர்ச்சனை பண்ணி மங்கள ஆரத்தியையும் காட்டி பூஜை பண்றார். அதுவே வசந்தோத்சவத்தின் தொடக்கமாக அமைஞ்சொடுத்து. அகோபல பண்டிதர் அப்படிங்கிற கவி பெரும் சிவபக்தராகவும் இருந்திருக்கணும். அவருடைய காவியங்கள்ல ஸ்ரீ விரூபாட்ச வசந்தோத்சவ சம்யு அப்படிங்கிறதும் ஒண்ணு. அதில்தான் ஸ்ரீ வித்யாரண்யர் கலந்து கொண்ட அந்த வசந்தோத்சவத்தின் வர்ணனையும் ரொம்ப ரொம்ப அழகா காணப்படுறது. ஸ்ரீ வித்யாரண்யர் ரதத்தில் தம் சிஷ்யாளுடன் ஏறி ஈஸ்வரரை தரிசனம் செய்தது ஒரு முக்கியமான ஸ்லோகத்திலையும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. அப்போது கூடியிருந்த தரிசித்த சிற்றரசர்கள், நகர தலைவர்கள் எந்த எந்த ஊர்களிலிருந்து வந்திருந்தார்கள் என்றும் அந்த காவியத்துல கூறப்பட்டிருப்பதை சரித்திர ஆசிரியர்கள்லாம் சுட்டி காட்டியிருக்கா. அவைகள்லாம் என்னன்னா, ஸ்ரீராசி அப்படிங்கிற ஊர், அதாவது தற்கால சிர்சி, மோக்ஷபுரம் அது தற்கால மோக்ஷகுண்டம், ராஜதுர்க்கம் தற்கால ராயதுர்க்கம், பல்லாரிபுரம் அது தற்கால பல்லாரி, சித்திரசிலா நகரம் இப்போது அது சித்திரதுர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்புறம் கபோடகிரி, கபோடகிரிங்கிறது இப்போதைய கொப்பக்குட்டா. இதுதான் அவெல்லாம் வர்ணிச்ச ஊர்கள். வசந்தோற்சவத்தை பிரபாவம் மட்டும் வர்ணிக்கப்படல, பல ஸ்லோகங்கள் அப்படி வர்ணிக்கப்படுறது.
பல ஸ்லோகங்கள் உடைய ராஜசாசனங்கள்லாம் புக்கராயனுடைய ஆட்சியில சிருங்கேரியில் பீடாதிபதியாக இருந்து கொண்டிருந்த ஸ்ரீ பாரதீ தீர்த்த மகானையும் தீர்த்த யாத்திரையாக சஞ்சாரம் செய்து கொண்டு போகுமிடமெல்லாம் சூரிய பகவானை போல பிரகாசித்துக் கொண்டு சனாதன தர்மத்தை தழைத்து எழச் செய்து கொண்டிருந்த ஸ்ரீ வித்யாரண்யரையும் போற்றி புகழ்ந்து பாடியிருக்கா கவிகள்லாம். இதெல்லாம் நமக்கு சரித்திர ஆசிரியர்கள்லாம் சொல்றா. அப்பேற்பட்ட அந்த ஸ்லோகத்துல ஒரே ஒரு ஸ்லோகத்துடைய அர்த்தம் மட்டும் நாம இன்னைக்கு கேட்கலாம். என்னன்னா, வித்யா தீர்த்தம் அப்படிங்கிற பெரிய தடாகம் எக்காலத்திலும் நீர் நிறைந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அதில் ஓர் அழகிய பத்மம் முளைத்து எழுந்திருக்கிறது. வித்யாரண்யர் என்ற கதிரவன் உதித்ததும் அந்த கமலம் அழகாக இதழ்களை விரித்து பாரதீ தீர்த்தர் என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. விகசித்துள்ள அந்த பாரதீ தீர்த்த கமலத்தில் இருந்து அத்வைத ஞானம் என்ற நறுமணம் எங்கும் பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த சுகந்தத்தை நுகர்ந்து அனுபவித்துக் கொண்டு புக்கன் என்ற ஹம்சம் கவலையற்று சுகமாக விளையாடிக் கொண்டிருக்கிறதாம். எப்பேற்பட்ட ஸ்லோகம் பாருங்கோ, எப்பேற்பட்ட ஒரு அழகான வரிகள். இதை நம்ம அடுத்த வாரம் வரைக்கும் அனுபவிப்போம். மீதியை அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி.